லைகா நிறுவனம் இந்த ஆண்டு ஹாட்ரிக் வெற்றியை அடிக்க பக்காவாக ஸ்கெட்ச் போட்டு வேலைகளை பார்த்து வருவதாக தெளிவாக தெரிகிறது. நேற்று லைகா தயாரிப்பில் கமல்ஹாசன் நடிப்பில் சங்கர் இயக்கியுள்ள இந்தியன் டூ படத்தின் ரிலீஸ் குறித்து அறிவிப்பு வெளியானது. பல ஆண்டுகளாக உருவாகி வரும் இந்தியன் டூ திரைப்படம் ஒரு வழியாக இந்த ஆண்டு ஜூன் மாதம் வெளியாக போவதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பை நேற்று வெளியிட்டது லைகா. ரிலீஸ் தேதியை லைகா நிறுவனம் அறிவிக்காமல் விட்டாலும் தசாவதாரம் வெளியான ஜூன் பதிமூணாம் தேதி இந்தியன் டூ வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில லைகா தயாரிப்பிலிருந்து அடுத்த சரவெடியாக அக்டோபர் மாதம் ரஜினிகாந்தின் வேட்டையன் திரைப்படம் வெளியாகும் என்கிற சம அப்டேட்டை தற்பொழுது வெளியிட்டுள்ளனர். அக்டோபர் பத்தாம் தேதி ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், பகத் ஃபாசில், ராணா டகுபதி, மஞ்சு வாரியார் உள்ளிட்ட பலர் நடிக்க ஞானவேல் அந்த படத்தை இயக்கியுள்ளார். அனிருத் இசையமைத்துள்ளார். அடுத்ததாக விடாமுயற்சி படத்தின் ரிலீஸ் மாத அறிவிப்பு நாளை வெளியாகுமா என்கிற கேள்வியை ரசிகர்கள் எழுப்பியுள்ளனர். அதிகபட்சமாக அஜித்தின் பிறந்த நாளான மே ஒன்னாம் தேதியாவது அதிரடி அப்டேட் வெளியாகுவிடும் தயாரிக்கிறது. இந்த நிலையில விடாமுயற்சி திரைப்படம் நவம்பர் ஒன்னாம் தேதி தீபாவளி பண்டிகை என்று வெளியாக வாய்ப்புள்ளதாக கூறுகின்றனர். வியாழக்கிழமை சென்டிமெண்ட் அஜித் பார்த்தால் அக்டோபர் முப்பதாம் தேதி வியாழன் தேதி வெளியாகும் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. இந்த ஆண்டு மிஷன் சாப்டர் ஒன் மற்றும் லால் சலாம் திரைப்படங்கள் லைகா தயாரிப்பில் வெளியாகி படுதோல்வியை சந்தித்தன. இந்த நிலையில இந்த மூன்று படங்களை தான் லைகா மலை போல நம்பியிருக்கிறது. விடாமுயற்சி படப்பிடிப்பு தேர்தலுக்கு அடுத்த நாள் தொடங்கும் என கூறுகின்றனர். ஒரே மூச்சில் நாற்பது சதவிகித படப்பிடிப்பை முடித்துவிட்டால் தீபாவளி ரிலீஸுக்கு வரும் என தெரிகிறது.